சுகுமாரின்ற வார்த்தைக்கே சம்ஸ்கிருதத்தில் நீங்கள் 2-3 விதமாக அர்த்தம் பார்க்கலாம். அதில் ஒரு விதம் பெனவலண்ட் பர்சன், அதாவது மற்றவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணுறதே தொழில், அதே தான் அவங்க எய்ம் இன் லைஃபே அதே தானேன்னு சந்தேகமாக இருக்கும். அவ்வளவு நல்ல குணம். அதாவது நீங்கள் ஒரு நல்ல குணம் ஒன்று சொல்லுங்கள், அது சுகுமாரிக்கிட்ட இருக்கும், தாராளமாக இருக்கும், பெருந்தன்மையாக இருக்கும், உழைப்பாக இருக்கும், பொறாமையின்மையாக இருக்கும். எது நல்ல குணம்னு நம்ம எதனா ஒன்று சொன்னோம்னா அது சுகுமாரிக்கிட்ட இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸ் ஆக்ட்ரஸ் கொடுத்த ரோலை ரொம்ப திறமையாக பண்ணுவாங்க. ட்ராமாவில் நாங்கள் பண்ணுற கெலட்டா ஒன்று தான் அவங்களுக்கு கோவம் வரும். மற்றபடி she is such a great friend for everybody. இன்றைக்கும் எல்லோரும் சுகுமாரிக்கு ஃபோன் பண்ணி பேசி எல்லாம் அது அந்த லெவலில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப். அது ட்ராமா ட்ரூப்பை நாங்கள் இப்போ நடத்துறது இல்லையே ஒழிய we are all still friends. And Sukumari is one of our greatest friends, assets. எங்கள் ட்ராமாலாம் சக்ஸஸ் ஆனதுக்கு one of the main reason சுகுமாரியினுடைய acting.